வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. டெல்லியில் பரபரப்பு. ஏற்கனவே வந்து BJP office முற்றுகை போன ஞாயிற்றுக்கிழமை. அப்போவே எல்லாரும் சொன்னாங்க, BJP office முற்றுகை அப்படின்னா மோடி அமித்ஷாவுக்கு பெருங்கோபம் வரும், இது வந்து யாரும் செய்யாத விஷயம், இதுக்கு பெரிய பதிலடியை ஆம் ஆத்மி சந்திக்க நேரிடும் அப்படின்னு நிறைய தலைவர்கள் அப்பயே பேச ஆரம்பித்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர் திருப்பமாக இப்போ ED வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபாரின்லேருந்து ஃபண்டு வந்திருக்குது, 7 கோடி வந்திருக்கு, அந்த 7 கோடி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. முறைகேடானா உங்களுக்கு அவாலா மூலமாக வந்ததா, பில் இல்லாமல் வந்ததா, அதுக்கு வந்து இன்கம் டேக்ஸில் கணக்கு காட்டாமல் வந்ததா? ஏன்னா ஃபாரின்லேருந்து ஃபண்டு வருதுன்னா அதுக்கு நீங்கள் கணக்கு காட்டணும். கனடா அப்புறம் ஜெர்மன் உள்ளிட்ட 3 நாடுகள் வளைகுடா பகுதி இங்கேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. சரி, இப்போ இந்த குற்றச்சாட்டு இப்போ வைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கும்போது ஒன்றே ஒன்று தான் புரிஞ்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை BJP ஆஃபீஸில் முற்றுகைன்னு நீ ஆளை கூட்டு வந்து என்னை அரெஸ்ட் பண்ணி பாருன்னு சொல்லி உட்காடுறீங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், லீகலாக EDயை உங்கள் ஆஃபீஸ்க்கு அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய தரவுகளை செக் பண்ண போகிறோம். மோடியுடைய ஆட்டம் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு ஒரு தரப்பினரும், இன்னொரு தரப்பினர் இல்லை இல்லைங்க சுவாதி மாலிக் அவர்களையும் உள்ளே கொண்டு வந்து ஆமாம் எனக்கும் தெரியும் ஃபாரின்லேருந்தெல்லாம் பண்டு நிறையா வரும், நிறைய பேர் பண்ணியிருக்காங்க இந்த வேலையை, இதில் வந்து கெஜ்ரிவாலே ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், அது என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு 4 பேருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஆதிஷி, நம்ம சஞ்சய் சிங் உள்ளிட்ட எல்லாருக்கும் இதை பற்றி தெரியும். இப்போ அந்த சஞ்சய் குப்தாவை வந்து சம்மன் கொடுத்துருக்காங்க, சம்மன் கொடுத்து நீங்கள் விசாரிங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்னங்க, 25ஆம் தேதி தேர்தல், 3 நாள் தான் இருக்குது, இதில் போய் இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, நம்ம சொல்கிற மாதிரி கடைசி வரைக்கும் முயற்சிப்பது அப்படிங்கிறது ஒரு வீரனுக்கு நல்லது தான். ஏன்னா தோல்வி வருதோ ஜெயிக்குதோ ஒரு முடிவு பண்ணிட்டோம்னா இறங்கிடணும். ஆனால் அது வந்து அரசியல் அப்படிங்கிறதுல சாத்தியம், எல்லாத்துலேயும் சாத்தியம், அரசியல்லையும் சாத்தியம்தான். அப்போ BJP என்ன நினைக்குது, எப்படியும் ஏதோ ஒன்று ஆக போகுது, எல்லாத்தையும் முடிச்சிருவோம். அவங்களுடைய இலக்கு கெஜ்ரிவால் உள்ளே இருக்கணும். கெஜ்ரிவால் வெளில வந்துட்டார், சஞ்சய் சிங்கும் வெளில வந்துட்டார், மணீஷ் சிசோடியாக்கு இன்றைக்கி வந்து கோர்ட்டு ஹைகோர்ட் நமக்கு தெரிஞ்சு ஜாமீன் கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏன்னா BJP அந்தளவுக்கு நிறைய வேலைகள் பண்ணியிருக்காங்க. இப்படி ஏன்னா ஏற்கனவே ஒரு வருஷமாக கொடுக்காதவங்க பிப்ரவரி மாதம் அரெஸ்ட் ஆனார், அதனால் டெல்லி உயர்நீதிமன்றம், அதனால் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாகுது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கி மணீஷ் சிசோடியா வருது, நேற்று ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க ஃபண்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. ஃபண்டு வந்திருக்குன்னா அடுத்து என்னது, ED வந்து உள்ளே போகும், அவ்வளோதானே. இன்னும் எளிமையாக எல்லாரும் புரிஞ்சுக்கணும் என்னென்னா, ஜூன் 1 வரைக்கும் தான் அந்த ஆட்டம். ஜூன் 1க்கு அப்புறம் ஆம் ஆத்மி உள்ளே போனால் என்ன, வெளியில் வந்தால் என்ன, அதுக்கப்புறம் எலெக்ஷனே இல்லையே. அதனால் அப்போல்லாம் உள்ளே பூந்து அடிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். உள்ளே பூந்து அடிக்கலாம்னா உள்ளே பூந்து கம்ப்யூட்டர்லாம் சீஸ் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணுவாங்க, இப்போயே சீஸ் பண்ணலாம். ஆனால் அப்போ கொஞ்சம் வேகமாக நடந்தாலும் மக்கள்கிட்ட ஒரு அனுதாபம் வராது அப்படின்னு நினைக்கவாங்க. இன்னொன்று, 2ஆம் தேதி தான் கெஜ்ரிவால் வந்து சிறைக்கு போயிடுறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு என்ன நடக்குது, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கெஜ்ரிவால் தரப்பு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, எப்படியும் BJP வந்து ஒரு விஷயம் பண்ண போகிறாங்கன்னு.
ஃபண்டு 7 கோடி உள்ளே வந்திருக்கு அப்படிங்கிறத வச்சு பிஜேபி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நிறையா வர தகவல் வருதுன்னா, சுவாதி மாலிக் உள்ளிட்டவர்கள் இந்த விஷயத்தை வந்து ஆமாம் அப்படின்னு அட்ரஸ் பண்ண போகிறாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஏற்கனவே பிஜேபி ஆஃபீஸில் பூந்த மாதிரி இப்போ வந்து இடி ஆஃபீஸு, இடி அதிகாரிகள் எப்பையும் நம்ம அமலாக்கத்தை இது நம்ம கெஜ்ரிவால் ஆஃபீஸ்க்குள்ளே போகலாம் அப்படின்னா ஒரு அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஒரு இதுதானங்க, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பதட்டம். ஏன்னா நீங்கள் டெய்லி போய் இந்தந்த இடத்துல போய் பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் இது வந்து அவர்களுக்கு வந்து ஆஃபீஸ்லேயே ஒரு 10 பேர் இருக்கணும், வந்தால் இப்படி சொல்லுங்கள் அப்படி சொல்லுங்கன்னு சொல்லணும். இல்லைன்னா ஆவணங்கள் எடுக்கும்போது அது ஒரு 2 ஒரு 4 மணி நேரம் உட்கார வச்சு விசாரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு வேலையே நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ அலுவலகத்தில் வச்சு தானே அந்த தொகுதிக்கு போ இந்த தொகுதிக்கு போன்னு சொல்லுவீங்க. அலுவலகத்திலே இடி வந்து உள்ளே உட்காந்தா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? உங்களை செயல்பட விடாமல் தடுப்பது. இது மக்கள்கிட்ட எப்படின்னா அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, ஏற்கனவே கெஜ்ரிவாலை உள்ளே போட்டது பழி வாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் வெளியில் வந்தது பாருங்க வெற்றி பெற்று விட்டதுன்னு சொல்லிட்டீங்க, இதுக்கு மேலே ஆம் ஆத்மி என்ன பண்ணும்? அவங்க பிஏ வரைக்கும் தூக்கி உள்ளே வச்சு கஸ்டடிக்கு 5 நாள் வச்சாச்சு. ஒரு பக்கம் பிஏ, இன்னொரு பக்கம் சுவாதி மாலிக் வந்து பேச வைப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். ஏற்கனவே ஒரு அமைச்சர் ரிசைன் பண்ணிட்டார், தெரியும் உங்களுக்கு, தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து இப்போ உள்ளுக்குள்ளே வேற ஒரு மேட்டரில் பேசிகிட்டு இருக்காராம். ஏன்னா பிஜேபி வராதுன்னு தெரிஞ்சு மறுபடியும் ஆம் ஆத்மிகிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அது ஒரு தனி கதை போயிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடைசியாக ஒரு ஆட்டத்தை ஆட பிஜேபி நினைப்பது வந்து இயற்கை. ஏன்னா வந்து நீங்கள் வரலாற்றில் சர்வாதிகாரிகள் எல்லாருமே செய்கிற விஷயம் என்னென்னா, கடைசி வரைக்கும் அவங்க ஒரு முடிவில் இருந்தாங்கன்னா அதில் தான் உறுதியாக இருப்பாங்க, அது சரின்னு நம்புவாங்க, ஒரு விஷயத்தை நம்புவாங்க அவங்க. அதை வந்து நம்ம வந்து இல்லைன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க அவங்க. இப்போ வந்து மோடி அவர்கள் சொல்கிறார்ல, முஸ்லீமை பற்றி நான் தப்பாக பேசினா, இஸ்லாமியர்களை பற்றி நான் எப்போ தப்பாக பேசினேங்கிறாரு. என்னங்க நேற்று தானேங்க பேசுனீங்கன்னா, அதெல்லாம் பேசவே இல்லைங்க. அப்போ அப்பட்டமாக ஏங்க யாராவது வந்து ஒரு பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு போயிட்டு அந்த சாவியை எடுத்து சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்கிறார். VK Pandian IAS அதிகாரி, இப்போ அங்கே இது விஜயநாதர் இருக்கார், அவர் கொண்டு வந்துட்டாராம் தமிழ்நாட்டுக்கு. ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா? ஏற்கனவே நிறையா கதை சொன்னார், புல்டோசர் வச்சு இடிப்பாங்கன்னாரு, என்னென்னமோ சொல்கிறாரு. அவர் என்ன பேசுகிறனே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கார். சொல்ல முடியாது. அடுத்து நான் இன்னும் கொஞ்சம் நாள் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்போ அடுத்து வந்து நான் மறுபடியும் 3வது தடவையாக வந்து அமெரிக்காவையும் நம்ம இந்தியாவோட இணைச்சிருவேன்னு கூட சொல்லுவார். அதையும் நம்ம ஜிகல் நம்மளால் நம்புவாங்க. வேறு என்ன பேசுறது இதை? நம்ம என்ன கேட்குறோம், தப்பு பண்ணால் நடவடிக்கை எடுங்க. எல்லா விதமான ஏஜென்சி இருக்குது. 10 வருடங்கள் உங்ககிட்ட தான் ஆட்சி இருந்தது. தொடர்ந்து நம்ம இதை பற்றி நிறைய பேசிட்டாங்க. 10 வருஷம் ஆட்சி இருந்து என்ன பண்ண என்ன பண்ண மேட்ரு இல்லை, ஒரே மேட்டரில் முடிச்சிட வேண்டியது. இவங்களுக்கு மேட்டர் இல்லை, சொல்கிறதுக்கு எந்த திட்டமும் இல்லை. அதனால் நேரு தப்பு, இந்திரா, அதாவது உங்களை ஒரு மேட்டரை கேட்டால் எல்லாரும் தப்பு அப்படிங்கிறது ஏங்க ரைட்டுங்க, எல்லாரும் தப்பு, நீங்கள் தான் யோக்கியன்னு உங்களை கூட்டம் வந்தோமேனா அதை பற்றி கேட்காதீங்க. நாங்கள் வந்து ராமர் கோயில் கட்டுறோம், கோயில் கட்டிட்டோம், சீதைக்கு கோயில் கட்ட போகிறோம், அனுமானுக்கு கோயில் கட்ட போகிறோம், இப்படியே கோயிலே கட்டிட்டு இருந்தால் மக்களுடைய சாப்பாட்டுக்கு என்ன ஆகுறதுன்னு அதுக்கு பதில் சொல்கிறது இல்லை. இப்படி போயிட்டு இருந்தால் எங்கே தான் இந்த நிலைமை போகுது? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பிஜேபி இந்த தடவை ஆட்சிக்கு வந்தால், உண்மையிலே சொல்கிறோம், ஆட்சிக்கு வந்தால், இங்கே கூட சில பத்திரிகையாளர்கள் சில பேர் இருக்காங்க, நமக்கு வருத்தமாக இருக்குது.
அவங்க உயர் ஜாதியில் பிறந்தவங்க, நீங்கள் உயர் ஜாதியில் பிறந்துக்காங்க, தப்பு இல்லை. ஆனால் ஒரு உயர் ஜாதியில் பிறந்து ஒரு பெரிய நிறுவனத்தில் போய் நீங்கள் வேலைக்கு சேர்றீங்க, அந்த நிறுவனம் கூட வேலைக்கு சேர்ந்தது எதுக்குன்னா அங்கே ஒரு பிராமின் இருந்தார், அதனால் உங்களை வேலைக்கு சேர்த்தாரம்ல, அதனால் பேச வேணான்னு பார்த்தோம். அவர் சொல்கிறாரு இல்லை இல்லை பிஜேபி வந்து 300 350 சீட்டு வரும்ன்ட்டு. என்னங்க நீங்கள் என்ன அத்தாரிட்டியா? 300 ஏங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க வராதுன்னு, நீங்கள் மட்டும் ஒரு புதுசாக ஒரு கான்செப்ட் சொல்கிறீங்க, என்ன அர்த்தம்? இவங்களோட எண்ணத்தை பாருங்க. அதாவது என்னன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும் இவர் பேசுறது தமிழ்நாட்டில் மட்டும்தான் கேட்பாங்க. ஏன் இந்த இன்னும் எலெக்ஷன் தான் முடிஞ்சு போச்சு, அப்போ அவ்வளோ ஒரு உள்ளுக்குள்ள அவ்வளோ ஒரு ஆசை. நம்ம என்ன கேட்குறோன்னா ஒரு நியாய தர்மத்தோட பேசுங்க. பிஜேபி மேலே நமக்கு என்ன தனிப்பட்ட கோபம்? இவங்க பண்ணுறது தப்பு. 10 வருடங்களா என்ன பண்ணீங்க? இஸ்லாமியர்களை பற்றி நீங்கள் எவ்வளோ தாரக்குறைவாக இப்போ பேசுனீங்க, பாகிஸ்தான் எவ்வளோ மேட், இது நல்லாவே பார்க்கும்போதே தெரியுது நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. கெஜ்ரிவால் மோசம், ராகுல் மோசம், எல்லாரும் மோசம், அவங்கெல்லாம் உங்களோட பரவாயில்லன்னு தான் மக்கள் நினைக்கிறாங்க. இன்னொன்று, அவங்க மோசமாக இருந்தாலும் பரவாயில்ல, 10 வருஷமாக அவங்க ஆள் இல்லை, நீங்கள் ஆண்டுட்டீங்க, நிறையா கொள்ளடிச்ச மாதிரி தெரியுது, நீங்கள் அக்குருவம் பண்ண மாதிரி தெரியுது, ஏழைகளை நடு ரோட்டில் விட்ட மாதிரி தெரியுது, உங்கள் இப்போ 42 பணக்காரர்கள் மட்டும்தான் வாழ்கிறாங்கன்னு தெரியுது, சிஏஜி ஊழல் தெரியுது, விவசாயிகள் போராட்டம் தெரியுது, பாலி பிரச்சனை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ நீங்கள் கொஞ்ச நாள் ஒதுங்கி இருங்கங்கிறோம், 10 வருஷம் ஆண்டிங்கல்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கிறோம். இதில் என்ன தப்பு? இவரே தானே போட்டார் 75 வயசுக்கு மேலே வந்து பிரதமராக இருக்க முடியாதுன்ட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கெஜ்ரிவாலை வச்சு ஒரு பெரிய ஆட்டம் நம்ம ஆம் ஆத்மி சந்திக்கு. இன்னொன்றுங்க, இந்த மக்கள்கிட்ட ஒரு பெரிய அனுதாபம் தான் வரும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இவங்க தேவையெல்லாம் இப்போல்லாம் ஃபண்டு கிண்டுன்னு இடி ஆஃபீஸ் இடிக்காரங்க வந்து நீங்கள் ஆம் ஆத்மி ஆஃபீஸ்க்கு போனால் என்ன நடக்குன்னா, ஆம் ஆத்மி சொல்லிட்டாங்க பொழுது உள்ளுக்குள்ளே, அதெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ணாதீங்க, வந்தால் விசாரிச்சுட்டு போட்டு விடுங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், ஆஃபீஸ் உங்கள் கையில் ஒப்படைச்சிட்டோம், நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கன்னு கிளம்பிட போகிறாங்க. இது 25 மட்டும் இல்லை, இது பஞ்சாப்பையும் குறி வச்சு நமக்கு புரியுது. ஏன்னா அந்த 7 கோடி பஞ்சாப்லையும் செலவிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. பஞ்சாப்பில் மெட்டீரியல் ஆகும் நம்ம நினைக்கல. 25ஆம் தேதி 1ஆம் தேதி அன்றைக்குமே என்னங்க ஒரு 10-15 நாள் இவங்க விளையாடுவாங்க, விளையாண்டுட்டு போட்டும். ஆனாலும் இது கெஜ்ரிவால் தரப்புக்கு இந்தியா கூட்டணிக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய விஷயம்தான். என்ன ஒன்று, காங்கிரஸுக்கு சூப்பர். ஏன்னா காங்கிரஸுக்கு சேதாரமே இல்லாமல் கெஜ்ரிவால் சேதாரம் ஆக ஆக அவங்களுக்கு மன உளைச்சல் ஆக ஆக அதன் மூலியமாக காங்கிரஸ் ஈஸியாக இந்த 3 சீட்டு ஜெயிக்கும். கெஜ்ரிவாலும் ஒரு சீட்டு வந்து பிஜேபிக்கு போகிறபோது அதையும் ஜெயிக்க போகிறாரு. சுவாதி மாலிக்லாம் இனிமே கம்ப்ளைண்ட்லாம் பண்ணால் மக்கள் என்ன கேட்பாங்க, ஏங்க இவ்வளோ நாள் கட்சியில் தான் இருந்தீங்க அப்போ தெரியாது அப்படின்னு கேட்க தான் செய்வார்கள். பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.